இன்றைக்கு சென்னையிலே பட்ட பகலிலே ஒரு கட்சியினுடைய தலைவரை மற்றொரு கட்சியினுடைய தொண்டர்கள் சரமாரியாக தாக்கக்கூடிய காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அருகிலே காவல்துறை நண்பர் நின்று கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு முன்னாலே இவ்வளவு தைரியமாக ஒரு கட்சியினுடைய தலைவரை தாக்குகிறார்கள் என்று சொன்னால் இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறதா என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஒருவர் கூறிய கருத்து நமக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னால் கருத்தை கருத்தாகத்தான் எதிர்கொள்ள வேண்டுமே தவிர இப்படி பொதுவெளியிலே ஒருத்தரை தாக்குவது என்பது நாகரிகமான செயலாக இல்லை. இந்த தாக்குதலில் ஈடுபட்ட கட்சியைச் சேர்ந்த தலைவர் அவர்களை உடனடியாக கட்சியிலிருந்து நீக்க வேண்டும். இந்த செயலுக்கு தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள் கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட அனைத்து தலைவர்களும் இந்த செயலுக்கு கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்கள்.
தலைவர் திருமாவளவன் வாழ்க! தலைவர் திருமாவளவன் வாழ்க!
<laughs>